புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவில் 27 அடிகளுக்கு 27 அடிகள் அளவுள்ள 726 சதுரடிகள் அளவு கொண்ட வடக்கு திசை தலைவாசல் அமைப்பின் சிம்ம கர்ப்ப அம்சத்தினுடைய வீட்டு வாஸ்து வரைபடம் பார்ப்போம். இப்போ முதல்ல திசைகளை பார்ப்போம். இது வடக்கு திசை, நேர் எதிர் திசை தெற்கு, இது கிழக்கு திசை, இது மேற்கு திசை. அதாவது நிகலம் கிழக்கு மேற்காக 27 அடிகள். அப்போ வடக்கு திசையிலும் 27 அடிகள், அகலம் வடக்கு தெற்காக 27 அடிகள். இதற்கு மொத்தம் 729 சதுர அடிகள். இப்போது சுவர் அளவுகள், இது கேட் நிற்கும் ஒரு சுவர், 9 அங்குல சுவர். இது மெயின் டோர் நிற்கும், இது கேட் நிற்கும் சுவர், இது மெயின் டோர் நிற்கும் சுவர். இந்த சுவரும் 9 அங்குல சுவர். அதாவது மேற்கு திசையில் இந்த சுவர் 9 அங்குல சுவர், தெற்கு திசையின் இந்த சுவர் 9 அங்குல சுவர், கிழக்கு திசையின் இந்த சுவர் 9 அங்குல சுவர். இப்போது இது சமையலறை, இது படுக்கை அறை, படுக்கை அறைக்கு இணைப்பு கழிவறை. அப்போ இந்த சுவர் 9 அங்குல சுவர், இந்த சுவரும் 9 அங்குல சுவர். இது பூஜை ரூம், பூஜை ரூம். இது சமையல் அறை, இது இணைப்பு கழிவறை, இது படுக்கை அறை. இப்போ இந்த சுவர் படுக்கை அறைக்கும் பூஜை அறைக்கும் இந்த, அதாவது படுக்கை அறையினுடைய வாசல் நிற்கும் இந்த சுவர் 9 அங்குல சுவர். ஓகே, இப்போ சமையலறை, முதல்ல சமையலறை கிழக்கு மேற்காக, சமையலறை கிழக்கு மேற்காக 8 அடிகள். இணைப்பு கழிவறை கிழக்கு மேற்காக 6 அடிகள். படுக்கை அறை கிழக்கு மேற்காக 10 அடிகள். படுக்கை அறை வடக்கு தெற்காக 11 அடிகள். பூஜை அறை 6 அடிகள். படி 7 அடிகள்.
இப்போ மெயின் டோர் வந்து 3 அடி 6 அங்குலம் அமைத்துக் கொள்ளலாம். கேட் வந்து 7 அடிகள். இது வந்து நீங்கள் 4 அங்குல சுவராகவும் இந்த சுவர், அதாவது சமையலறை நிற்கும் இந்த வாசல் அமைப்பு, இந்த சுவர் 4 அங்குல சுவராக நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இப்போது பூஜை அறை கிழக்கு மேற்காக 5 அடிகள், சமையலறை வடக்கு தெற்காக 8 அடிகள். ஓகே, இப்போ வந்து அப்போ இணைப்பு கழிவறையும் உங்களுக்கு 8 அடி நீளத்தில் கிடைக்கும். இப்போ வந்து படுக்கையறையினுடைய தலைவாசல் அளவு 3 அடிகள். இது 2 அடி 6 அங்குலம், இணைப்பு கழிவறை 2 அடி 6 அங்குலம். இது பூஜை அறை. ஹால் வந்து உங்களுக்கு வடக்கு தெற்காக 10 அடிகள், அதாவது வடக்கு தெற்காக மெயின் டோரிலிருந்து இந்த சமையல் அறை வரைக்கும் உங்களுக்கு 10 அடிகள் கிடைக்கும். இந்த பூஜை அறையிலிருந்து கிழக்கு சுவர் வரைக்கும் உங்களுக்கு வந்து 18 அடிகள் ஹால் வரவேற்பறை கிடைக்கும். இது வந்து பூஜை சமையல் மேடை. இந்த இடத்தில் வாஷ் பேஷன். இப்போ வந்து நம்ம ஜன்னல் அமைப்பு பார்ப்போம். இது வந்து போர்டிகோ, இது படி, இது வந்து போர்டிகோ. இந்த இடத்தில் நீங்கள் ஒரு பொது கழிவறை நீங்கள் படிக்கு கீழே அமைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து கதவு அமைப்பு. கதவு அமைப்பு பார்த்தீங்கன்னா மெயின் டோர், இது கேட்டு, சமையல் அறைக்கு, இது வந்து படுக்கை அறைக்கு, இது இணைப்பு கழிவறைக்கு, இது பூஜை அறைக்கு கதவு அமைப்புகள். இப்போது ஜன்னல் அமைப்பு, அதாவது இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு விண்டோ, கிழக்கு சுவற்றில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, சமையல் அறையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, தெற்கு திசையில் தேவையென்றால் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, படுக்கை அறையின் தெற்கு திசையில் தேவையென்றால் ஒரு விண்டோ, படுக்கை அறைக்கு மேற்கு திசையில் உங்களுக்கு தேவையென்றால் ஒரு விண்டோ. இந்த இடத்தில் இணைப்பு கழிவறைக்கு ஒரு வென்டிலேட்டர் அமைப்பு. இது படி அமைப்பு. ஓகே, அதாவது 729 சதுரடிகள் கொண்ட சிம்மகர்ப்ப வடக்கு திசை தலைவாசல் பார்த்த வீட்டின் வாஸ்து வரைபடம். சுபம்.